ஃபெஸ்டிவலுக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம் இல்லையா? இன்னைக்கு ஒரு பெர்லின் ஃபெஸ்டிவல் இப்படி பல விருதுகளை கலந்துக்கிட்டு விருது வாங்கியிருக்கு. உலக அளவில் ஒரு உலகத்தரமான படத்தில் பேர் வாங்கியிருக்கு. இந்த மாதிரி படங்கள் வந்து திரைக்கு கொண்டு வரணும், ஜனங்ககிட்ட இதை கொண்டு வந்து சேர்க்கணும். பொதுவாகவே இந்த மாதிரி படங்கள் வந்து அப்படியே திரைக்கு வராமே போயிடுது. மக்கள் வந்து பல விருதுகள் சொல்றாங்க, இது என்ன மாதிரி படங்கள் தெரிஞ்சுக்கிற கூட வாய்ப்பு இல்லாமல் போகுது. அதனால இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து திரைக்கு கொண்டு வரும் அப்படின்னு ஒரு முயற்சி தான். SK வந்து சொன்னது மாதிரி இது ஒரு முயற்சி தான். இது ஜனங்கிட்ட கொண்டாந்து இது சேர்ப்போம், இந்த மாதிரி படங்களும் ஜனங்கிட்ட கொண்டாந்து காட்டுவோம், அவங்க இப்படி ஒரு படமும் பார்க்கட்டும், ரெகுலராக எல்லா படங்களும் தான் பார்க்குறாங்க, இந்த மாதிரி படங்களும் பார்க்கட்டும், அவங்களுக்கு ஒரு புது அனுபவம் கிடைக்கும் அப்படின்றக்காக ஒரு முயற்சி தான் இது, வேற ஒன்றும் இல்லை.
மியூசிக்கே இல்லை இந்த படத்துல, எப்படி எதிர்பார்ப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் இது எல்லாமே ஒரு புது அனுபவமா இருக்கு, நீங்க பாருங்க, சரிங்களா?
எஸ்கே ப்ரொடக்ஷன்ல இணைஞ்சது அது எப்படி இருந்துச்சு? இத்தனை நாள் உங்களோட கோ ஆக்டர் வந்து இப்போ அவருடைய தயாரிப்புல நீங்க நடிச்சிருக்கீங்க.
சந்தோஷம் தான். கண்டிப்பா ரொம்ப மகிழ்ச்சி தம்பியோட தயாரிப்பில் நடிச்சது. அது இந்த மாதிரி ஒரு படங்கள் அவர் எடுக்க வந்ததுக்கு உண்மைக்கு அவர் பெரிய வரவேற்கணும். கண்டிப்பா இப்படி ஒரு படங்கள் வந்து அவர் வந்து பண ரீதியாக எதையுமே எதிர்பார்க்காம ஒரு படத்தை எடுத்தார் இல்லையா, அதுக்கு நான் வரவேற்கணும். எனக்கும் இந்த படத்துல ஒரு நல்ல பேர் கிடைக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா.
ரசிகர்கள் எந்த அளவுக்கு உங்களை எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான் கண்டிப்பா ரசிகர்கள் எல்லாத்துக்கும் இது ஒரு புது அனுபவமா இருக்கும். இந்த படம் நீங்க பாருங்க. நான் திருப்பி அதான் சார், நீங்க மற்ற படம் எதிர்பார்க்காதீங்க. இது கண்டிப்பா நீங்க படம் பார்த்ததுக்கு அப்புறம் இப்படி நம்ம படம் பார்க்கணும். இந்த படத்துக்குள்ள சொல்ற இந்த கதைக்குள்ள இருக்க விஷயம் இன்னைக்கு சூழலை எல்லாமே தெரிஞ்சுக்கிறோன்ற ஒரு விஷயம். அதனால எல்லா ரசிகர்களும் பொதுமக்கள் எல்லாத்துக்குமே குழந்தைகள் எல்லாத்துக்கும் இது ஒரு புது அனுபவமா இருக்கும். இந்த படத்தோட கதை ஃபுல்லா பயணம் தான். இந்த பயணத்தை முடிவு இந்த படத்தோட கிளைமேக்ஸ் மட்டும் மக்கள் கையில விட்டாங்க இயக்குனர். அந்த இடத்துல நீங்க இருந்தா என்ன முடிவு பண்ணுவீங்களோ அதுதான் அந்த படத்தோட கிளைமேக்ஸ். திருப்பியும் சொல்றேன், ஒரு புது அனுபவம் தான், ஒரு முயற்சி தான்.